السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في المحكم القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله فقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فقال نبينا أيضا: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பிற அன்புடையனுமாகிய அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். இறைவனால் நம் மீது கடமையாக்கப்பட்ட ஜும்ஆ எனும் வணக்கத்தை குறித்த நேரத்திலே நிறைவேற்ற வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தில் நாமெல்லாம் இங்கே ஒன்றாக குழுமியிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் எத்தனையோ கோடான கோடிக்கணக்கான படைப்புகளை படைத்திருந்தாலும் அதில் மிக சிறந்த படைப்பாக இந்த மனித சமூகத்தை இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். இந்த மனித சமூகத்தையும் கூட சில விதிகளுக்கு உட்பட்டு, சில வரையறைகளுக்கு உட்பட்டு, சில நியதிகளுக்கு உட்பட்டு தான் மனித சமூகத்தினுடைய வாழ்வை இறைவன் கட்டமைத்திருக்கிறான். அந்த நியதிகளில் மிக முக்கியமான பிரதானமான ஒரு நியதி தான் மனித வாழ்வு என்பது இன்பங்களாலும் துன்பங்களாலும் நிறைந்த ஒரு வாழ்க்கை. இதில் முழுக்க முழுக்க இன்பத்தோடு சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய நபர் என்று உலகத்தில் எந்த ஒருவரையும் நம்மால் சுட்டி காட்ட முடியாது. அவர் பிறந்தது முதல் இறக்கின்ற வரையிலும் இன்பம் இன்பம் மகிழ்ச்சி சந்தோஷம் இப்படித்தான் இவர் வாழ்ந்தார் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் கூட உலகத்தில் கிடையாது. அதே போல இவருடைய வாழ்க்கை முழுவதும் கஷ்டம், சந்தோஷம் என்கிற வார்த்தை கூட இவருடைய வாழ்க்கையிலே வந்தது கிடையாது. இவர் பிறந்ததிலிருந்து இறக்கின்ற வரையிலும் கவலை, துன்பம், நெருக்கடி, வேதனை இப்படியே தான் வாழ்ந்தாரு. ஒரு சிறிய அளவிலான சந்தோஷத்தை கூட அவர் பெறவில்லை என்றும் எந்த மனிதருடைய வாழ்க்கையும் நாம் சொல்ல முடியாது. எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் இன்பமும் துன்பமும் மாறி மாறி கலந்துதான் இருக்கிறது. அதனுடைய அளவு வேணா கூடுதல் குறைவாக இருக்கலாம், அதனுடைய எண்ணிக்கை வேண்டுமானால் கூடுதல் குறைவாக இருக்கலாம், ஆனால் இல்லாமல் யாரும் கிடையாது. எல்லோருடைய வாழ்விலும் இன்பத்தையும் துன்பத்தையும் இறைவன் கலந்துதான் வைத்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். தில்கல் ஐயாம் நுதாவிலுகா பைனன்னாஸ். இப்படித்தான் மனிதர்களுக்கு மத்தியில் காலச்சக்கரத்தை நாம் மாறி மாறி சுழல வைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படின்னா என்ன? இன்னைக்கு நீ இன்பத்துல இருக்கிற, இன்பத்திலே இருப்பேன்னு நினைச்சிடாத, ஒரு நாள் உனக்கு கவலை வரும். இன்னைக்கு நீ கவலையில இருக்கிற, கவலையிலேயே இருப்பேன்னு நினைக்காத, இந்த கவலை ஒரு நாள் சந்தோஷமாக மாறும். இப்படி மனித வாழ்வு என்பது இன்பங்களாலும் துன்பங்களாலும் மாறி மாறி வரக்கூடிய ஒரு வகையில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித வாழ்வை வடிவமைத்திருக்கிறார். அப்ப இதுல இன்பம் ஏற்பட்டால் ஒரு சந்தோஷம் ஏற்படுது, ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு புதுசா ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறோம், திருமணம் முடிக்கிறோம், இப்படி நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறுகிறது என்றால் அதுல பெரும்பாலும் மனிதர்கள் தடுமாறுவதில்லை. ஓரளவுக்கு என்ன பண்ணிடுறாங்க, அது ஒரு பேலன்ஸ் பண்ணி அந்த சந்தோஷத்தை கடந்து விடுகிறார்கள். மனித வாழ்வு எங்கே தடுமாறுகிறது, தடம் புரளுகிறது என்று சொன்னால், அவனுடைய வாழ்க்கையில் சில துன்பங்களை சந்திக்கும் போது, சில நெருக்கடியான ஒரு சூழலை சந்திக்கும் போது, ஒரு இக்கட்டான ஒரு சந்தர்ப்பத்தை சந்திக்கும் போது மனித வாழ்வு என்பது நிராசை அடைந்தவனாக, கோபப்பட்டவனாக, எரிச்சல் அடைந்தவனாக, யாரை பார்த்தாலும் ஒரு தவறான கண்ணோட்டத்திலே பார்க்கக்கூடியவனாக, தனக்கு தான் இறைவன் இப்படிப்பட்ட நெருக்கடிகளை கொடுத்து விட்டான், என்னை சுற்றி இருக்கக்கூடிய அனைவரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள், நிம்மதியாக இருக்கிறார்கள் என்று புலம்பி தவிக்கக்கூடியவனாக மனித வாழ்வு மாறக்கூடிய காட்சியை பார்க்கிறோம்.
அப்ப இது குறித்து இஸ்லாம் நமக்கு என்ன மாதிரியான வழிமுறையை சொல்லி காட்டுகிறது? இந்த மார்க்கம் என்பது மனிதனுக்கேற்ற மார்க்கம், மனிதனுடைய உணர்வை புரிந்து கொண்ட மார்க்கம், மனிதனுடைய எண்ணம் எப்படி இருக்கும், அவனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்பதை எல்லாவற்றையும் அறிந்த இறைவன் புறத்திலிருந்து வந்த மார்க்கம். அப்ப இந்த மார்க்கம் நம்முடைய வாழ்வில் நாம் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் சரி, அது திடீரென்று மவுத் ஆயிரும், இறந்துருவாங்க நம்ம சொந்தக்காரங்களோ நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களோ இறந்துருவாங்க, அல்லது ஏதேனும் நம்ம இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். இது மாதிரியான சந்தர்ப்பங்களில் நாம் செய்ய வேண்டிய, நாம் கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான வழிமுறைகளை இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. அதை நாம கவனத்துல எடுப்போமே ஆனால் அது நமக்கு மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்தி தரும். உளவியல் ரீதியாகவும் சரி, பிராக்டிக்கலாகவும் சரி. வெறுமனே இஸ்லாமிய மார்க்கம் வந்து ஏட்டு சுரக்கா மாதிரி கிடையாது. தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்னு. ஏட்டுல சுரக்கா படம், ஏடுனா ஒரு ஸ்லேட்டு புஸ்தகம், அதுல வந்து சுரக்கா படம் வரைஞ்சா அதை வச்சு கூட்டு செய்ய முடியுமா? அப்ப அந்த மாதிரி என்ன கிடையாதுன்னா இஸ்லாம் கிடையாது. இஸ்லாத்தினுடைய அறிவுரை என்பது அதை நம்பி ஒருவர் நடைமுறைப்படுத்துவாரேயானால் அதன் மூலம் என்ன ரிசல்ட் கிடைக்கும்னு இஸ்லாம் சொல்லுதோ அது கண்டிப்பாக அவருக்கு கிடைக்கும். அப்ப அந்த அடிப்படையில மனித வாழ்வில் மனிதன் சந்திக்கக்கூடிய எல்லா கவலைகளும் துன்பங்களும் முதலில் மனிதனை எங்கே பாதிப்புக்குள்ளாக்க வைக்கும்னா மனிதனுடைய உள்ளம்தான். ஒரு கவலையின் மூலமாக முதல் முதல்ல எது பாதிக்கப்படுது? மனித உள்ளம் தான் பாதிக்கப்படும், மனசுதானே வலிக்குது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, சந்தோஷமா இருந்தாலும் சரி கவலையா இருந்தாலும் சரி, இது ரெண்டுமே எங்க ஏற்படுது? மனசுலதான் ஏற்படுது. மனசு தானங்க சந்தோஷமாகுது, மனசு தானே கவலையாகுது. அப்ப இந்த ஒரு அடிப்படையை இஸ்லாம் என்ன செய்யுதுன்னா சரி செய்யுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜஸதி முலுகத்தன், மனிதனுடைய உடலில் ஒரு சதைப்பிண்டம் இருக்கிறது. இன் சலுக சலுக ஜஸது குல்லுஹு, அது சரியாக இருக்கும் என்றால் ஒட்டுமொத்த உடலும் சரியாகிவிடும். வயின் ஃபசதத் ஃபசத ஜஸது குல்லுஹு, அது சரிகல்ல இல்லை என்றால், அது சீர்கெட்டு போய்விடுமையானால் அது ஒட்டுமொத்த மனித உடலையும் நாசமாக்கிவிடும். அலாஹியல் கல்பு, அறிந்து கொள்ளுங்கள், அதுதான் உள்ளம் என்றார். மனசுதான் எல்லாத்துக்கும் காரணம். உன் உள்ளத்திலே அந்த கவலை குடிகொள்ள செய்து விட்டால், உன்னுடைய உள்ளம் கவலைகளால் நிரம்பி விடுமையானால் அதன் மூலம் பல பாதிப்பை நீ அடைவாய். இன்னைக்கு பாக்குறோம்ல, திடீரென்று ஒரு எதிர்பாராத ஒரு நஷ்டம் ஏற்படுகிறது அல்லது எதிர்பாராத ஒரு சோகம் ஏற்படுகிறது என்றால் பலருக்கு தூக்கம் வராது.
அதையே நினைச்சுக்கிட்டு இருப்பான், அதையே யோசிச்சுக்கிட்டு இருப்பான், இப்படி ஆயிடுச்சே, இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சே. அந்த கவலையை நினைக்க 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 என்ன ஆகும்னா மனுஷனுக்கு தூக்கம் வராது. தூக்கம் இல்லாட்டின்னு வைங்க, அந்த தூக்கம் இல்லாததே பல நோய்களுக்கு காரணமாக மாறிவிடும் என்று இன்றைக்கு மருத்துவர்கள் சொல்றாங்க. இரவுல நீங்க எவ்வளவு தாமதமாக தூங்குறீங்களோ அவ்வளவு நோய்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா நீங்க தூங்கும் போதுதான் உடல்ல உள்ள உள்ளுறுப்புகள்லாம் வேலை செய்யும். இப்ப நீ தூங்காம இருந்தன் வை, அதனுடைய வேலைகள் பாதிக்கப்படும், அதனுடைய ஓய்வு பாதிக்கப்படும், அதன் மூலம் உனக்கு தான் பிரச்சனை வரும் என்று இன்றைக்கு மருத்துவர்கள் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப மனசுதான் மனிதனுடைய வாழ்க்கையில் துன்பமும் கவலையும் வருவதற்கான முதல் இடமாக இருக்கிறது. அப்ப அந்த உள்ளத்தை பக்குவப்படுத்துவதற்கு, அந்த உள்ளத்தை சீர்படுத்துவதற்கு இஸ்லாம் நமக்கு ஏராளமான வழிமுறைகளை சொல்லித் தருகிறது. அதுல மிக முக்கியமான ஒரு வழிமுறை தான் ஆறுதலான வார்த்தைகள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், வல நபுலு வன்னக்கும் பிஷையின், கண்டிப்பாக மனிதனை நாம் சோதிப்போம். எப்படி சோதிப்போம்? மினல் ஹௌஃபி, பயத்தின் மூலமாக, வல் ஜூஇ, பசியின் மூலமாக, இன்னும் இது போல ஏராளமான கனிவர்க்கங்களை அவர்களுடைய சொத்துக்களை பறித்து அவர்களை நாம் சோதிப்போம். ஓ பஷீரி சாபிரின், நபியே பொறுமையாளர்களுக்கு நீ நற்செய்தி சொல்வீராக. அல்லதீன இதா அசாபத்துஹும் முஸீபா, அவர்களுக்கு ஏதேனும் ஒரு பாதிப்பு ஏற்படுமேயானால் காலு, அவர்கள் சொல்லுவார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹ்விற்கே சொந்தமானவர்கள், அவனிடமே நாங்கள் திரும்பி செல்ல இருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லுவார்கள். உலாயிக்க அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் ரஹ்மா, இத்தகையவர்களுக்கு தான் இறைவனுடைய அருளும் இறைவனுடைய உபகாரம் இருக்கிறது. வ உலாயிக்க ஹுமுல் முஹ்ததூன், இவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகிறான். அப்ப இறைவன் கண்டிப்பாக சோதிப்பான் என்பதை சொல்லிவிட்டு அந்த சோதனைக்கான சொல்யூஷன் அல்லாஹ் சொல்றான், ஆறுதலான வார்த்தையில் நீங்க சொல்லுங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்னைக்கு இந்த வார்த்தையை நம்ம எப்படி ஆக்கிட்டோம்னா ஏதாவது ஒரு மௌத்துக்கான வார்த்தை ஆக்கிட்டோம். இந்த இன்னா லில்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன்ங்கிற வார்த்தையவே ஏதாவது மௌத்து செய்தி கேட்டா இந்த வார்த்தையை நம்ம சொல்லிடணும். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி நமக்கு கற்றுத்தரல. ஒரு மூமினுக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் சரி, அதற்கு அல்லாஹ்வுடைய தூதரவங்க இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஒரு சந்தர்ப்பத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, எங்களுடைய வீடுகள்ல திடீரென்று விளக்கு அணைந்து விட்டது. இன்னைக்கு மாதிரி இல்ல, இன்னைக்கு மாதிரி லைட்டு மாதிரியா கரண்ட், இன்னைக்கு கூட கரண்ட் போகுது. அன்றைக்கெல்லாம் விளக்கு தான் ஏற்றி வைப்பாங்க, வேகமா காத்தடிச்சா விளக்கு அணைஞ்சிடும். அப்ப திடீரென்று என்ன செய்யுது, விளக்கு அணைந்து விட்டது. பக்கத்து இஸ்தர்ஜா அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று அவர்கள் சொன்னார்கள். விளக்கணைஞ்சதுக்கு ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொன்னார்கள் என்ற ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப அது போல மனித வாழ்விலே ஏற்படக்கூடிய எந்த ஒரு பாதிப்பாக இருந்தாலும் அதற்கு இந்த வார்த்தை பிரயோகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். இறைவனும் தன்னுடைய திருமறையில இதை சொல்லி காட்டுகிறான். அப்ப இப்படிப்பட்ட வழிகாட்டுதலை இஸ்லாம் நமக்கு ஏன் சொல்லுதுன்னா, ஆறுதலான வார்த்தைகளை நீங்கள் சொல்லும் போது அது மனிதனுடைய உள்ளத்திலே ஏற்பட்ட கவலைக்கு அருமருந்தாக இருக்கும். இன்னைக்கு நம்மோடு வாழக்கூடிய சகோதரர் நீங்க பாருங்க, கஷ்டம் இல்லாத, கவலை இல்லாத, துன்பம் இல்லாத நபர்கள் யாராவது இருக்காங்களா? யாருக்குமே எந்த கஷ்டமும் இல்லைங்க என்று சொல்லக்கூடிய ஒருத்தரும் கிடையாது. சிலருடைய முகங்களை பார்த்தாலே தெரியும், அப்படியே கவலை தோய்ந்து அப்படியே கண்ணீரோடு அவருடைய முகங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த மகிழ்ச்சிக்கான ரேகைகளே இருக்காது. அப்ப அந்த மாதிரியான நபர்களை நாம பார்க்கிறோம், அந்த மாதிரி சொந்தக்காரங்களை பார்க்கிறோம், நண்பர்களை பார்க்கிறோம். அவன் கஷ்டப்பட்டு கவலைப்பட்ட அந்த கவலை தோய்ந்த முகங்களை நாம பார்க்கிறோம். அப்படி பார்த்தாலும் கூட சரி, அவனுக்கு என்னவோ பிரச்சனை, அது அவன் பிரச்சனை, அவன் பார்த்துக்கிட்டு நமக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குப்பா என்று நாம நம்முடைய வேலைகளை பார்க்கத்தான் செல்கிறோமே ஒழிய, அந்த கவலையில அந்த சிரமத்துல இருக்கக்கூடிய நபர்களை சந்தித்து என்ன பிரச்சனை, ஏங்க ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்களே. சில பேர் பாத்தீங்கன்னா தொழுகைக்கு ரெகுலரா வருவாங்க, திடீர்னு பாத்தீங்கன்னா நடுவுல ஒரு 2-3 நாள் காணோம், ஒரு 4-5 நாள் கழிச்சு அவர்களை பார்ப்போம், பார்த்தா முகத்துல அப்படியே ஒரு கவலையோட வந்து நிற்பாங்க. அப்ப நம்மளே என்ன ஆச்சுங்க, என்ன 2-3 நாள் ஆளை காணுமே, என்ன பிரச்சனை, வீட்டுல எதுவும் பிரச்சனை? அப்ப சொல்லுவார், இந்த மாதிரி எங்க அத்தா இறந்துட்டாங்க, ஊர்ல இருந்தாங்க, ஒரு திடீர்னு போன் வந்துச்சு, உங்ககிட்ட கூட என்னால சொல்ல முடியல, நான் போயிட்டேன், பார்த்தா இப்படி சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க சகோதரர்கள். அப்ப என்னன்னா அவனுடைய கவலையை சொல்வதற்கு ஆள் கிடைக்க மாட்டார்களா என்று அவன் காத்துக்கிட்டு இருக்கிறான். யாராவது என்னங்க ஆச்சு, ஏங்க கவலையா இருக்கீங்க என்று ஒரு வார்த்தை கேட்டால் போதும், அருகில அமர்ந்து கண்ணீர் விட்டு அழுகிறான். இப்படி ஆகி போச்சுங்க, அப்படி ஆகி போச்சுங்க, இப்படி நடந்துருச்சுங்க என்று அவன் விடக்கூடிய கண்ணீரை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் எல்லாம் ஏற்படுகிறது. இதுதான் மனித வாழ்வினுடைய யதார்த்தம். நமக்கு யாரேனும் ஒருவர் ஆறுதல் சொல்ல மாட்டார்களா? கவலைப்படாதீங்க, தைரியமாயிருங்க, எல்லாம் சரியாயிரும், ஏங்க இதுக்காக நினைச்சு இவ்வளவு வருத்தப்படுறீங்க என்று ஆறுதலான வார்த்தைகள் நமக்கு யாரேனும் சொல்ல மாட்டார்களா என்று மனிதனுடைய உள்ளம் எதிர்பார்க்கும். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், அவர்களுக்கு இந்த நல்ல வார்த்தைகளை சொல்லுங்க, கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும். நீ சொல்லக்கூடிய இந்த வார்த்தை அவனுடைய உள்ளத்திற்கு அருமருந்தாக இருக்கும். நீங்க பாருங்க, மருத்துவத்துல நீங்க எடுத்து இந்த விஷயத்த நீங்க மருத்துவத்துறையில 100% பார்க்கலாம். டாக்டர் வைத்தியம் பார்க்கறாங்கல்லங்க, ட்ரீட்மெண்ட் பார்க்கறாங்கல்ல, ட்ரீட்மெண்ட் பார்க்கக்கூடிய டாக்டருக்கு தெரியும் இந்த நோயாளிக்கு நோய் முத்திருச்சு, ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு வைத்தியம் பார்க்க டாக்டர் போறாரு. அவருக்கு தெரியுது இது ரொம்ப கேன்சர் முத்திருச்சு, 4th ஸ்டேஜ்ல இருக்குது, இவரை காப்பாத்துறதுக்கு வழியே இல்லை என்று மருத்துவருக்கு தெரியும். ஆனா அந்த மருத்துவர் பேஷண்ட் என்ன சொல்லுவாரு? நீ சீக்கிரம் செத்து போக போற, சீக்கிரமா சாவ போற, இன்னும் ஒரு மாசம் இப்படியா சொல்லுவாரு? நல்லா இருக்கீங்க, ஆளு சூப்பர் ஆகிட்டு வரீங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு சரியாயிரும், கவலைப்படாதீங்க, தைரியமாயிருங்க, முன்ன இருந்ததை விட இப்ப எவ்வளவோ நோய் குறைஞ்சிருச்சு, அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து நீங்க நல்லா கோஆபரேட் பண்றீங்க, இப்படியான வார்த்தைகளை சொல்லும் போது அது அந்த நோயாளிக்கு ஒரு ஆறுதலை தருதா இல்லையா? அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயாளிகளாக இருப்பார்களேயானால் அவர்களை சென்று சந்தியுங்கள், விசாரியுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி நபிகளார் சொல்லும் போது நோயாளியை நலம் விசாரிப்பது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்யக்கூடிய கடமை என்றார்கள். ஏன்? அவன் அதை எதிர்பார்ப்பான், அவன் மனசுல அதெல்லாம் ஓடும். நல்லா இருக்கும் போது 4 பேர் நம்மளை விசாரிப்பாங்க, அது பிரச்சனை இல்லை. நமக்கு ஒரு நோய் வந்து படுத்த படுக்கையா வீட்டுல இருக்கும் போது, ஆஹா நம்மளை யாராவது வந்து கேட்டாங்களா, நம்மளை விசாரிச்சாங்களா, நாம எத்தனை பேருக்கு உதவி செஞ்சோம், நாம எத்தனை பேரை போய் பார்த்தோம், நம்மளை பார்க்க ஒருத்தர் கூட வரலையே என்று நினைச்சா அவன் மனசு ஏங்கும். நீ போ, சந்தி, அவனை பேசு. நம்மள பல பேர் என்ன தெரியுமா நிக்கிறோம், கஷ்டத்துல கவலையில ஒருத்தன் இருக்கிறான், அவன் கிட்ட போய் என்னடா உன் பிரச்சனை என்று கேட்டா எங்க நம்ம கிட்ட காசு கேட்டுருவானோ, பலருக்கு பயம், எங்க நம்ம கிட்ட பணம் கேட்டுருவானோ, ஆமாங்க நானே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன், ஒரு 10,000 ரூபாய் கொடுங்க, ஒரு 20,000 கொடுங்க, ஒரு 50,000 கொடுங்க என்று நம்ம கிட்ட எங்க பணத்தை கேட்டுருவானோ என்ற பயத்திலேயே அவன் கஷ்டத்துல இருக்கிறான் என்று தெரிந்தும் கூட கண்டும் காணாமல் இருந்து கொண்டிருக்கான். இதை அடுத்தவர்களுக்கு செய்வதே அநியாயம். ஆனால் இன்றைக்கு சொந்த ரத்த உறவுகளுக்கு மத்தியில் இப்படி செய்து கொண்டிருக்கிறோம். கூட பிறந்த அண்ணனா இருப்பான், அவன் கஷ்டத்துல கவலையில இருப்பான், என்னென்ன பிரச்சனை என்று தம்பிக்காரன் ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்க. தங்கச்சி கஷ்டத்துல இருப்பா, என்னம்மா பிரச்சனை, இங்க வாமா, அண்ணன் கிட்ட வாமா, சொல்லுமா, கேட்க மாட்டான். ஏன்? எங்க கேட்டா நம்ம கிட்ட காசு கேட்டுருவாளோ, அண்ணன் கஷ்டமா இருக்குன்னா ஒரு 10,000 ரூபாய் கொடுங்க, ஆமாண்டா தம்பி கஷ்டமா இருக்கு ஒரு 50,000 கொடு என்று நம்ம கிட்ட பணத்தை கேட்டுருவானோ என்று பயந்து கொண்டே நம்முடைய உறவுகள், நம்முடைய ரத்த பந்தங்கள் கஷ்டத்துல இருந்தாலும் அதை கண்டும் காணாமல் போகக்கூடிய மனநிலையில் இன்றைக்கு நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற. கஷ்டத்திலே கவலையிலே இருக்கக்கூடியவனுக்கு நீ தரக்கூடிய பணத்தை விட என்னப்பா பிரச்சனை என்று அவன் பிரச்சனையை நீ கேட்கிற பார், ஆறுதலான அந்த வார்த்தை அது போதுங்க அவனுக்கு. அது நீ அவனுக்கு லட்ச ரூபாயை அவனுடைய கையிலே கொடுப்பதை விட சிறந்தது. அதைத்தான் அவன் எதிர்பார்க்கிறான். அதற்கு கூட இன்னைக்கு நம்ம தயாராக இல்லை என்றால் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் யோசித்து பாருங்க.
சிரமத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய ஆறுதலான வார்த்தை இன்னைக்கு பார்க்கிறோம். நேற்றைய தினம்ங்க இந்த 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 ஆறுதலான வார்த்தைகள் இல்லைன்னு வைங்களேன், மனுஷன் என்ன தெரியுமா ஆவான்? அவன் கவலையில இருக்கிறான், ஒரு சிரமத்துல இருக்கிறான், ஆறுதலான வார்த்தைகள் அவனுக்கு சொல்லப்படலைன்னா அந்த அந்த மன அழுத்தம் இருந்து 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 கடைசியில தற்கொலையை நோக்கி போயிடும். போயிட்டானே. நேற்றைய தினம் வெளியான செய்தி, தஞ்சாவூர் மாவட்டத்துல பாபநாசம் என்கிற ஊர்ல ஆரத்தி என்று சொல்லக்கூடிய 12ஆம் வகுப்பு மாணவி தற்கொலை. ரிசல்ட் வருவதற்கு முன்பே தற்கொலை. ஏன்? ஃபெயில் ஆயிருவோமோ? என்ன நடந்துச்சு அந்த மாணவிக்கு? என்ன நடந்திருக்கும்? 12ஆம் வகுப்பு தேர்வு, பொது தேர்வு எப்படி சொல்லியிருப்பாங்க? ஒழுங்கா படி, நீ படிக்கிறதெல்லாம் அத்தாவுடைய கௌரவமே இருக்கு சொல்லியிருப்பாங்கங்க. நீ படிச்சு மார்க் எடுத்துதாமா ஏன் என்ன தலை நிமிர்ந்து நடக்க வைக்கணும்? உன் படிப்புக்கு இவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன், டியூஷனுக்கு இவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன், நீ கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்திருக்கிறேன், நம்ம சொந்தக்காரங்க மத்தியில நான் தலை நிமிர்ந்து நடக்கணும்னா நீ நிறைய மார்க் எடுக்கணும், அப்படி எடுக்கணும், இப்படி எடுக்கணும், ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரணும், டிஸ்ட்ரிக்ட், இந்த பைத்தியம் வேற சில பேருக்கு, ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்துடணும், டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வரணும், சிலருக்கு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரணும், அப்படி படிக்கணும், இப்படி படிக்கணும், படி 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 என்று 24 மணி நேரமும் அந்த படிப்பை நோக்கியே அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தைகளை தள்ளி கொண்டிருக்கிறார்கள். படிக்கிற அவனுக்கு தெரியும் இல்லைங்க நம்ம கெப்பாசிட்டி என்னன்னு. ஒரு ஸ்கூல்ல ஒரு கிளாஸ்ல 50 பிள்ளைங்க இருக்கிறாங்க, 50 பிள்ளைங்களுக்கு ஒரு ஆசிரியர் தான் பாடம் நடத்துறாங்க, 50 பேருமா ஃபர்ஸ்ட் ரேங்க் வராங்க. படிக்கிற மாணவனுக்கு தெரியும் நம்ம தர்ஜா என்ன, நம்ம எப்படி வருவோம், நம்ம எப்படி படிக்கிறோம், நமக்கு எவ்வளவு புரியுதுங்கிறது அவனுக்கு தெரியும். அத்தா ஆசைப்படுவார், எப்படியாவது ஃபர்ஸ்ட் வந்திருப்பா, எப்படியாவது அதிக மார்க் எடுத்துரு, நம்ம சொந்தக்காரங்களே நீ தான் ரொம்ப ஜாஸ்தி மார்க் எடுக்கணும், அப்படி பேசி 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 அவனு என்ன பண்ணுவான், மார்க் எடுத்துருவான் தா, நிறைய மார்க் எடுப்பேன், ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்து சொல்லுதானங்க செய்வான். கடைசியில அந்த எக்ஸாமை எழுதி முடிச்ச அந்த ரிசல்ட் வரக்கூடிய நேரம் நெருங்க நெருங்க பயம் வருது, மார்க் கம்மியாயிருச்சுன்னா எங்க அத்தாக்கு மானம் போயிருமே, எவ்வளவு தடவை எங்க அத்தா சொல்லியிருப்பாங்க, நீ மார்க் எடுத்து நம்ம சொந்தக்காரங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நிக்கணும்பா சொன்னாரே, அதை நினைச்சு நினைச்சு பயந்து பயந்து, ஆஹா நம்ம மார்க் கம்மியா வாங்கிட்டா நம்ம ஃபெயிலா போயிட்டா அத்தாக்கு தலைகுனிவாயிருமே என்று வருத்தப்பட்டு கடைசியில தற்கொலை செய்து சாகக்கூடிய நிலைமைக்கு மாணவர்கள் இன்றைக்கு தள்ளப்படுகிறார்கள். யாரால்? எதனால்? பெற்றோர்களால். அதே பெற்றோர் இந்த வார்த்தையை சொல்லியிருந்தா, நீ படிப்பா, நல்லா படி, எழுது, நல்ல மதிப்பெண் வந்தா ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், பிரச்சனை இல்லை, அத்தா உன்னை நல்லா படிக்க வைக்கிறேன். ஒருவேளை மதிப்பெண் வரலையா, கம்மியாயிருச்சா, கவலைப்படாது, அத்தா இருக்கு, நான் இருக்கேன், உனக்கு என்ன முடியுமோ அதை நான் உனக்கு பண்ணித்தரேன், என்னால உனக்கு எந்தெந்த வகையில உன்னை நல்ல முறையில ஆக்க முடியுமோ நான் அதுக்கு நின்று உனக்கு ஒத்துழைப்பு தரம்பா என்று அந்த பெற்றோர் ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா அந்த மாணவனுடைய உள்ள எப்படிங்க மாறி இருக்கும்? செத்துட்டா மார்க் எவ்வளவு தெரியுமா? 413 பாஸ். 600க்கு 413 மார்க் எடுத்து பாஸ் ஆயிட்டா புள்ள. யார் காரணம்? பெற்றோர்களாகிய நீங்க தான் காரணம். மார்க் எடுக்காட்டி கௌரவம் போயிடும், மதிப்பு போயிடும், மரியாதை போயிடும், சொந்தக்காரன் என்ன நினைப்பான், அவன் என்ன நினைச்சா என்னங்க, இப்ப புள்ள போச்சே வருமா? இது எங்கோ நடக்குதுன்னு நினைக்காதீங்க. நமக்குள்ளேயும் இந்த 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 எண்ணம் இருக்குது, இந்த இந்த சிந்தனை இருக்குது. அடுத்தவர்களுக்காக, சொந்தக்காரங்களுக்காக, உறவினர்களுக்காக நம்முடைய மனநிலையை மாற்றக்கூடிய ஒரு சூழல். இந்த மாதிரியான நெருக்கடிக்கு ஆளாகக்கூடியவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை நம்ம சொன்னோம்னு வைங்களேன், அவன் அவ்வளவுதான் நிம்மதியாயிடும். இன்னைக்கு புள்ளி விவரம் சொல்கிறது, படிக்கக்கூடிய மாணவர்களில் 100ல் 60% மாணவர்கள் மன அழுத்தத்தோடு இருக்கிறார்கள். படிக்கிறான், படிக்கும் போதே மன அழுத்தம் அவனுக்கு வருது. நல்லா படிக்கணும், நிறைய மார்க் எடுக்கணும், எடுக்காட்டி அசிங்கமா போயிரும். இதே மன அழுத்தத்திலே கடும் சிரமத்தில் இன்றைக்கு மாணவர்கள் இருக்கிறார்கள் என்று புள்ளி விவரம் வெளிவிடக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இஸ்லாமிய மார்க்கம் எப்படிப்பட்ட அணுகுமுறையை நமக்கு சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்துல பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஹிரா என்கிற குகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்கி இருக்கிறாங்க. பல நாட்கள் தங்குறாங்க. திடீரென்று ஒரு நாள் வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு தோற்றம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய தோற்றம் அப்படியே இறங்கி வந்து நபிகளார் அப்படி இறுக கட்டி அணைத்து, இக்ரா ஓதுவீராக, இக்ரா ஓதுவீராக. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, வமா நபி காரியின், நான் ஓதக்கூடியவன் அல்லவே, எனக்கு ஓத தெரியாதுங்க, தெரியாது இல்லை, எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது, எனக்கு தெரியாதுங்கிறாங்க. திரும்ப திரும்ப இக்ரா இக்ரா என்று சொல்லி கடைசியில இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்த உம்முடைய இறைவனின் பெயரால் ஓதுவீராக என்கிற அந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் இறக்கி அருளப்படுகிறது. அந்த காட்சியை பார்த்துவிட்டு பயத்தோடு பதற்றத்தோடு, என்னடா உலகத்துல யாருமே பார்க்காத, யாருமே சொல்லாத, யாரிடத்திலும் கேள்விப்படாத ஒரு காட்சியை நம்ம பார்த்துட்டோமே என்ற பயத்துல ரசூலுல்லாஹ் நேரா வீட்டுக்கு ஓடி வராங்க. வானத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட அளவுக்கு ஒரு பெரிய தோற்றத்தை பார்த்தா, இதை சொன்னா யாராவது நம்புவாங்களா? நான் இப்படி பார்த்தேன்னு சொன்னா, எங்க இவர் தனியா போகும்போதே நான் நினைச்சேன், தனியா போய் எதையோ பார்த்து பயந்துட்டு அப்படிதானே சொல்லுவோம். ரசூல்லா சொல்றாங்க, அப்படியே பயத்துல ரசூல்லா அன்னை ஹதீஜா அம்மா அவர்களை நோக்கி ஓடி வருகிறார்.
அன்னை ஹதிஜா அம்மா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாரி அணைத்து அவர்களுடைய அந்த பயத்தை எல்லாம் ஆசுவாசப்படுத்தி ஒரு நிதானமான நிலைமைக்கு அவங்க ஆளான பிறகு கேட்கிறாங்க, என்ன ஆச்சு, ரொம்ப பயத்தோட வந்தீங்களே, என்ன ஆச்சு சொல்லுங்க. அப்புறம் ரசூல்லா சொல்றாங்க, இந்த மாதிரி நான் இங்க தங்கி இருந்தேன்ல, திடீரென்று வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு தோற்றத்தை நான் பார்த்தேன், அந்த தோற்றம் எனக்கு இதெல்லாம் சொல்லுச்சு என்ற உடனே அன்னை ஹதிஜா அம்மா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொன்ன வார்த்தைகள் என்ன? இன்னைக்கு இதே மாதிரி ஒரு காட்சியை பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு போனோம்னு வைங்க, மனைவி கிட்ட போய் எம்மா பைக்ல ஓட்டி வந்துகிட்டு இருந்தேன்னா திடீர்னு பார்த்தா நடுவுல ஏதோ ஒண்ணு கிராஸ் ஆன மாதிரி இருந்துச்சு, நான் தான் அப்பவே சொன்னேனே ராத்திரி போகாதீங்கன்னு, நீங்க என் பேச்ச கேட்கறீங்களா? என் பேச்ச கேட்காத வரையும் நீங்க என்ன பண்ண மாட்டீங்க, உருப்படவே. நம்மளே ஆல்ரெடி பயத்துல வந்து உட்கார்ந்து சொல்லிக்கிட்டு இருப்போம். அங்க வந்துகிட்டு எப்ப பாத்தீங்க, எப்படி பாத்தீங்க, எங்க இருந்து எங்க போச்சு, இந்த ஹைட்ல இருந்துச்சா, நம்ம கிட்ட 1000 கேள்வி கேட்பாங்க. அம்மா தெரியாதனமா உங்ககிட்ட வந்து சொல்லிட்டோமா, பயத்துல அங்கேயே நான் படுத்து கூட இருந்திருக்கலாம் போல தெரியுது, தெரியாதனமா வீட்டுக்கு வந்துட்டோமா என்று நினைக்கிற அளவுக்கு நம்ம வீட்டினுடைய லட்சணம் இருக்குது. அன்னை ஹதிஜா அம்மா அவர்கள் எப்படி இருக்கிறாங்க? அல்லாஹ்வுடைய தூதரை ஆசுவாசப்படுத்தி நபிகளாருடைய அந்த பயத்தை உள்வாங்குறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னி ஹஷீத்து அலைய, என் மீதே எனக்கு பயமாக இருக்கிறது, எதையோ ஒண்ணு பார்த்துட்டேன், அது உண்மையா பொய்யானே எனக்கு தெரியல, நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு எதுவோ ஆயிப்போச்சு, எனக்கு பயமா இருக்குது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லும் போது அன்னை ஹதிஜா அம்மா அவர்கள் சொன்ன ஆறுதலான வார்த்தை, வல்லாஹி மா யுஹ்ஸீக அல்லாஹ் அபதா, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இறைவன் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். நீங்கள் யார்? இன்னக்கல்ல தசிலி ரஹிம ஒ தஹ்மிலில் கல்ல ஒ தக்ஸிபுல் மஅதூம ஒ துக்ரி லைஃப. நீங்கள் யார்? இல்லாதவர்களுக்காக கொடுக்கிறீர்கள், ஏழைகளுக்கு கஷ்டப்படுகிறீர்கள், சிரமப்படக்கூடியவருடைய சிரமத்தை நீங்கள் சுமக்கிறீர்கள், விருந்தாளியை கண்ணியப்படுத்துகிறீர்கள். இத்தனை பெரும் நற்குணத்தோடு இருக்கக்கூடிய உங்களை அல்லாஹ் கேவலப்படுத்துவானா? கவலைப்படாதீர்கள். என்னுடைய உறவினர் ஒருவர் இருக்கிறார், வரக்கா இப்னு நௌஃபல் என்று ஒருவர் இருக்கிறார், அவர் வேதங்களை எல்லாம் கற்றறிந்தவராக இருக்கிறார், அவரிடத்துல இது சம்பந்தமான விளக்கங்கள் நம்ம கேட்கலாம், பயப்படாதீங்க என்று அவர்கள் சொன்ன அந்த ஆறுதலான வார்த்தை இருக்கு பாருங்க, அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய மரணம் வரையிலும் ரசூலுல்லாஹ் நினைக்கிறாங்க. ஹதிஜா அம்மா இறந்துட்டாங்க, ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போயிட்டாங்க. ஹதிஜா அம்மா அவர்களுடைய சகோதரியினுடைய சவுண்டு கேட்டாலே ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களா, ஹதிஜா வந்துட்டாலோன்னு நான் நினைச்சேன், வரல, அந்த நினப்பு, அவங்க வந்துட்டாங்களோ. தன்னுடைய வீட்டிற்கு ஒரு அன்பளிப்பாக ஆட்டு இறைச்சி வந்தால் அதை அறுத்து ஹதிஜாவுடைய சகோதரிக்கு அதை கொஞ்சம் கொடுத்து விடுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், பல்லு போன செக்க சிவந்த தாடைகளை உடைய அந்த கிழவிக்காக நீங்க ஏன் இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க?
அல்லாஹ் உங்களுக்கு அதை விட சிறந்த பெண்களை தரலையா சொல்லிவிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, அன்னை ஹதிஜா அவர்கள் மீது நான் ரோஷப்பட்டதை போல வேற எந்த பெண்ணின் மீது ரோஷப்பட்டதில்லை. காரணம், ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்? ஆரம்பத்துல அவங்க சொன்ன அந்த வார்த்தை, ஆறுதலான வார்த்தை, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உதவி செய்வான், அல்லாஹ் உங்க கூட இருப்பான். அதான் நாங்க மனுஷன் எதிர்பார்க்கிறான். அந்த வார்த்தைகள் தான் மனிதனுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தக்கூடியதாக, பண்படுத்தக்கூடியதாக, நெறிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதை நாமும் கடைபிடித்து பிறருக்கும் சொல்லி கவலையிலிருந்து மீள்வதற்குரிய ஒரு சூழலை இறைவன் நம் அனைவருக்கும் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி என்னுடைய முதல் உரை நிறைவு.